பிக் பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சி கிட்டத்தட்ட ஐம்பதாவது நாட்களை தாண்டி சூப்பரா போயிட்டு இருக்கு ஆனா இந்த சீசன்ல வீக்குக்கு அப்புறம் பல குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து சொல்லப்பட்டுட்டு வருது அதுல குறிப்பா இந்த சீசன் பண்ற விஜய் சிதுபதி அவர்கள் முதல் வாரம் மட்டும் நல்ல ஹோஸ்ட் பண்ணாரு அதுக்கப்புறம் வந்த எல்லா வாரங்கள்லயும் அவருக்கு பேவரட் ஆன சில கண்டஸ்டன்ட் கிட்ட மட்டும் நல்லா பேசுறாரு அவங்க தப்பே பண்ணாலும் பெருசா கண்டுக்க மாட்டாரு ஆனா அதுவே அவருக்கு பிடிக்காத கண்டஸ்டன்ட் ஆனா அவங்கள பேசவே விட மாட்டாரு இன்னும் சொல்லப்போனா அவங்கள சின்ன தப்பு பண்ணா கூட அது பெருசா கொண்டு போய் அவங்கள வச்சு செய்யறாரு இதெல்லாம் ஒரு ஹோஸ்க்கு அழகே இல்ல விஜய் சேதுபதி பண்றது சுத்தமாவே பிடிக்கல இதுக்கு கமல் சார் பண்றது எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு ரொம்பவே கோபமாவும் மோசமாவும் திட்டிட்டு வராங்க இந்த நிலையில இத பாத்துட்டு இதுக்கு நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் வெளிப்படையா சில விஷயங்களை சொல்லிருக்காரு அதுல அவரு பிக் பாஸ் நிகழ்ச்சியில நான் ஹோஸ்ட் பண்றது ரொம்ப பெருமையா பார்க்கறேன் அதே சமயத்துல நான் அந்த நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ணும்போது எந்த ஒரு பாரபட்சமும் பார்க்காம யார் தப்பு பண்ணாலும் அத நான் தட்டி கேட்டுட்டு தான் வரேன் அப்படி இருந்தும் பல குறைகள் என் மேல சொல்லப்பட்டுட்டு வருது அதெல்லாம் உண்மையா இருந்தா கண்டிப்பா அத நான் மாத்திக்க ட்ரை பண்ணுவேன் ஆனா அது உண்மை இல்லாத பட்சத்துல என்னால எப்படி அதை ஏத்துக்க முடியும் இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் எனக்கு யாரும் பேவரட் எல்லாம் இல்ல எல்லோரும் எனக்கு ஒரே மாதிரி தான் சாட்சனாக்கு படத்துல அப்பாவா நடிச்சேன் அப்படின்றதுனால அவங்க மட்டும் ஸ்பெஷல் அவங்க என்ன பண்ணாலும் பார்த்துட்டு சும்மா இருப்பேன் அவங்களுக்கு நல்ல சொம்பு அடிப்பேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் ரொம்ப தப்பா இருக்கு யாரும் இப்படி வாய்க்கு வந்தபடி தப்பா பேசாதீங்க எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு நீங்க இப்படி சொல்றத பாக்கும்போது எனக்கு உண்மையிலேயே என்ன சொல்றதுனே தெரியல அப்படின்னு ரொம்ப கோபமாவும் சோகமாவும் சொல்லி முடிச்சிருக்காரு சோ இந்த வீடியோ பாத்துட்டு இருக்க நீங்க நடிகர் விஜய் சேதுபதி சொல்லிருக்கிற இந்த விஷயத்த பத்தியும் அவர் பிக் பாஸ் நிகழ்ச்சியில எப்படி ஹோஸ்ட் பண்றாரு அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கீழவேல கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க என மீது போன்ற முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ்நாடு சிக்ஸ்டி சேனல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க